தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையிலே சான் மரினோ தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இது ஒரு மலைகளில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இது இத்தாலிக்கு அருகில் இருக்கிறது. ஐரோப்பாவில் உள்ள மிக சிறிய நாடாகும். இதனுடைய தலைநகரம் சான் மரினோ. இங்கு சுமார் முப்பத்தைந்தாயிரத்து நானூறுக்கு அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இந்த சான் மரினோவானது ஒன்பது முனிசிபாலிட்டியாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். சுமார் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதத்துக்கு அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்கள் தேவனுடைய வெளிச்சத்திலே நடக்கும்படியா இன்றைக்கு நாம் இவர்களுக்காக நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட சுவாமி ஆண்டவரே சான் மரினோ தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தை கர்த்தர் சந்தித்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் ஆண்டவரே ஆண்டவரே அந்த பரலோகத்தின் வெளிச்சத்திலே நடப்பார்கள் ஆண்டவரே. இந்த நாள்ல இங்க உள்ள ஒவ்வொரு மக்களும் ரட்சிப்படையத்தக்கதாய் ஆண்டவரே கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டு உமக்கென்று சாட்சியாய் நிலை நிற்கிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. வேத வசனத்தின் உள்ளவைகளின் படி ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிற நல்ல கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த சிறிய நாடை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தேசத்துல ஆளுகை செய்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு நல்ல ஞானத்தை கர்த்தர் அருளி செய்யுங்க. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியவர்கள், பெரியவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஆண்டவரே அந்த பரலோகத்தின் ஜீவ புஸ்தகத்துல ஆண்டவரே ஒவ்வொருடைய நாமங்களும் எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தேசத்தின் ஜனங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே இவர்களை ஆண்டவரே ஆசீர்வதித்து இவர்களை ரட்சித்து உம்முடைய வெளிச்சத்திலே நீங்க நிலைநிறுத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.